Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானோட அம்புகளும் அவனோட செவிகள் சிந்தனை மண்டலங்கள் நாமெல்லாம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துவோம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலும் 12ஆம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனையினாலே தங்களையே உருவம் குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆமென். பணம் தேவைங்க. ஆனால் அந்த பண ஆசையினால் எவ்வளோ காரியங்கள் தீமையாக முடியுது தெரியுமா? பணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த பணம் வந்து எவ்வளோ பேர் எத்தனையோ காரியத்தில் தவறான வழியில் தள்ளி விடுது. பணம் இருக்குது, என்கிட்ட திமிரு இருக்குது, பணம் இருக்குது, என்கிட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, என்னால் எல்லாமே செஞ்சுக்க முடியும். பணம் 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 முக்கியம். ஆனால் அந்த பணத்துக்கு பின்னாடி ஓடாமல் தேவனோட வார்த்தைக்கு பின்னாடி வரணும். தேவனை விசுவாசித்து வரணும். பணம் விசுவாசங்கிறது வந்து கர்த்தரோட வார்த்தையில் இருக்குது. தேவன் கொடுத்த பணம் உங்களை ஐஸ்வர்யனாக இருக்கிறது தான் அவரோட அழகு. அவர் உங்களை பணம் கொடுத்து அழகு பார்த்து என் பிள்ளைகளை நான் இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும்னு அவர் யோசிக்கிறார். ஆனால் நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிடாத அளவுக்கு நம்ம விசுவாசத்தில் நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்லிட்டார். அது மேலே ஆசை விழுந்துடக்கூடாது. நம்மளோட ஆசையெல்லாம் யார் மேலே இருக்கணும்னா தெய்வ வார்த்தை, ஏசப்பா என்ன பேச போகிறார், ஏசப்பாக்காக நான் என்ன செய்யணும், அந்த வாஞ்சையும் அந்த ஆசையும் தான் நமக்குள்ளே இருக்கணும். அதை பணத்தின் மேலே விழுந்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த வேறாகப்பட்டது எப்படி ஆயிடும்னா வேதனைக்குள்ளே தள்ளி விட்டுருங்க. இன்னைக்கு இந்த பணம் இருக்கு, பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் சிலராலெல்லாம் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவங்க பணம் வச்சு வச்சு புழங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால தான் எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அந்த ஒரு பக்குவத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்துக்கணுங்க. கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடையும் என்னோடையும் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த ஒரே ஒரு காரியம் தாங்க. கர்த்தரை இறுக பிடித்து கொள்ளுங்க. கர்த்தரோட வார்த்தைக்குள்ள நம்ம நிலைத்திருப்போங்க. பணம் ஆசையை விட கர்த்தர் மேல ஆசையா இருப்போம். ஏசப்பா இன்னைக்கு நீங்களும் எங்களோடையும் மட்டும் இல்லை டாடி, மற்றவரோடையும் நீங்க என்ன காரியங்கள் நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்குள்ள நடத்துவோம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றி கொள்ள அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவராயிரு. ஆமென். விசுவாசம் எப்படி இருக்கணும் தெரியுமாங்க? கர்த்தருக்குள்ள நல்ல போராட்டம், கர்த்தர் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கணுங்க. குடும்பத்துல சாட்சி, ஊழியத்துல சாட்சி, வெளியிடங்கள்ல சாட்சி, படிக்கிற இடத்துல சாட்சி, வேலையில சாட்சி, நம்ம உத்தியோகத்துல சாட்சி, நிறைய இடங்கள்ல சாட்சி உள்ள இருக்கணுங்க. சொந்தக்காரங்க மத்தியில எல்லாருக்குள்ளேயும் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வேலணுங்க. விசுவாசத்துல நல்ல போராட்டம், நல்ல போராட்டம் அப்படிங்கிற போது எல்லா காரியத்திலையும் சரியாக நடந்து கொள்ளக்கூடிய காரியத்தை தான் ஆண்டவர் சொல்லி கொண்டு இருக்கிறாருங்க.
கர்த்தருக்காக நீங்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் இந்த நாளில் பேசி கொண்டிருக்கார். இந்த காலை வேளையில் கூட ஆவியானவர் நம்மளோட இடைப்பட்டு பேசுகிறது. முதலாவது நம்மக்கிட்ட பண ஆசை இருக்கக்கூடாது என்றார். அந்த பண ஆசை வந்து எதில் கொண்டு போய் விட்டுருன்னு தெரியுமாங்க? நம்மளை வேதனையில் கொண்டு போய் விட்டுருன்னு என்று சொல்கிறார். மூன்றாவது காரியங்க, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடணும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணுங்க. அதை தான் இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறார். இந்த ஏசப்பா, இந்த காலை வேளையில் கூட டாடி நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க டாடி. எங்களுக்குள்ள அந்த பண ஆசைகள் வேறு ஒன்று இருக்காத அளவுக்கு தகப்பனே, பணங்கள் தேவையான அளவை நீர் சந்திக்கிறீங்க தகப்பனே. எங்களோட ஆசைகள்லாம் உம்மோடு இருக்கணும் டாடி. உம்மோடு நாங்கள் பேசுகிற ஆசையாக இருக்கணும் தகப்பனே. உம்மோடு ஆத்துமாக்களுக்குள்ள எப்படி நடத்தணும் என்ற அந்த ஆசையும் அந்த வாஞ்சையோடு ஓடக்கூடிய ஞானத்தின் கிருபை இந்த காலை வேளையில் எங்களுக்கு கொடுங்க சுவாமி ராஜா. அப்பா, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராட எங்களுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே ராஜா. சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும் டாடி. எந்த இடத்துல எங்கள் சாட்சியை தவற விட்டு விடாத அளவுக்கு அப்பா உமக்கேற்ற சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு இந்த காலை வேளையில் நீங்கள் கிருபையாக இறங்கி வந்து உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்பா, நீங்கள் எங்கள் கூட இடைப்படுங்க டாடி. உங்கள் கிருபை, உங்கள் அபிஷேகம், உங்கள் மகிமை, உங்கள் வல்லமை, உங்களோட பிரசன்ஸு எங்களுக்குள்ள நிரம்ப நீங்கள் கிருபை செய்யுங்க தகப்பனே ராஜா. ஏசப்பா, நீங்கள் அப்படி செய்ய போகிறீங்க டாடி. அதற்காக நன்றி சொல்லி சொத்திருக்கிறோம் டாடி. வார்த்தையில் உள்ள வல்லமை எங்களுக்கு இன்னும் கற்றுக் கொடுங்க டாடி. இது பத்தாது தகப்பனே, இன்னும் நீங்கள் கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறீங்க. இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தகப்பனே இந்த வார்த்தை கடந்து ஊருன்றி பாய நீங்கள் கிருபை செய்யுங்க. கிருபைக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்குறோம் டாடி. துதிக்கு கனத்துக்கு மகிமைக்கு நீங்கள் ஒருவரை பாத்திரம், நாங்கள் சிறுக நீங்கள் பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.